நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தான் நானே நானம் நன்னே நானே நன்னே நன்னம்.
வள்ளி கோழிதனிலே மானு வந்து ஈன புள்ளி மானு வந்து ஈன அந்த மகாதேவன் தன்னருளால் பெண் குழந்தை அழுக.
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தான் நானே நானம் நன்னே நானே நன்னே நன்னம்.
என்ன சத்தம் என்ன சத்தம் வாருங்கடா அண்ணா அட வாருங்கடா தம்பி ஒரு இருள் வனத்தில் காரணம் போல் தெரியுதடா தம்பி.
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தான் நானே நானம் நன்னே நானே நன்னே நன்னம்.
அரண்யத்தில் பெண் குழந்தை அழுகுதடா அண்ணா அட அழுகுதடா தம்பி நம்ம அதை எடுத்து வளர்த்திடுவோம் வாருங்கடா தம்பி.
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தான் நானே நானம் நன்னே நானே நன்னே நன்னம்.
பால் வனத்தில் பெண் குழந்தை அழுகுதடா அண்ணா அட அழுகுதடா தம்பி நம்ம அதை எடுத்து பாங்காக வளர்த்திடுவோம் தம்பி.
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தான் நானே நானம் நன்னே நானே நன்னே நன்னம்.
வள்ளி கோழிதானிலே எடுத்து வந்த குழந்தை அட எடுத்து வந்த குழந்தை நம்ம வள்ளி என்று பெயரமிட்டு வளர்த்திடுவோம் அண்ணா.
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தான் நானே நானம் நன்னே.